தமிழ்நாட்டில் மக்களுக்கு இலவசமாக வீடு தரக்கூடிய திட்டத்தில் முதலமைச்சர் பசுமை வீடு திட்டம், அப்புறம் பிரதம மந்திரி இலவச வீடு திட்டம் சொல்லிட்டு 2 ஸ்கீம் இருக்குது. இந்த 2 ஸ்கீம்லையுமே மக்கள் ஆகிய நீங்கள் அந்த பெனிஃபிட்டை வந்து பெற்றுக்க முடியும். ஆனால் இந்த 2 ஸ்கீமில் எது பெனிஃபிட்டு, எது மக்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கக்கூடிய ஸ்கீம் அப்படின்றத இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் யூஸ் பண்ண வீடியோக்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஸ்டேட் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு பார்த்திங்கன்னா முதலமைச்சரின் பசுமை வீடு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திட்டத்தில் நமக்கு இந்த இலவசமாக வீடு தராங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அப்படின்ற ஒரு ஸ்கீமில் நமக்கு இலவசமாக வீடு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த 2 திட்டத்துடைய நோக்கம் என்னென்னா, வீடே இல்லாத மக்களுக்கு ஒரு வீட்டை வந்து சொந்தமாக கட்டித்தரணும் அப்படின்றது தான் ஒரே ஒரு நோக்கம். ஸ்டேட் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் rural development and Panchayat Raj department அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு துறை பொறுப்பேற்று நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே போல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ministry of housing and urban affairs or rural development அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு டிபார்ட்மெண்ட் பார்த்திங்கன்னா இந்த PMAY அப்படின்ற ஒரு ஸ்கீமை வந்து நமக்கு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம அப்ளை பண்ணக்கூடிய விண்ணப்பங்கள் எல்லாமே இந்த ஒரு துறை மூலமாக தான் விண்ணப்பங்கள் ஏற்பவோ இல்லை நிராகரிக்கவோ படும். டைரெக்டாக சிஎம்கோ இல்லை பிஎம்கோலாம் போகாது. இந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டை தான் பொறுப்பேற்று பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டில் அவங்க சொல்லக்கூடிய ரூல்ஸ் என்னென்னா, பசுமை வீடு, அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட்டில் நீங்கள் அப்ளை பண்ணுற வீடாக இருந்தது அப்படின்னா 300 ஸ்கொயர் ஃபீட்டாவது உங்களுக்கு இடம் வேணும். அந்த கன்ஸ்ட்ரக்ஷனும் அந்த 300 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளேயே முடிக்கிற மாதிரி தான் இருக்கணும். அதுக்கு லிமிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதே சென்ட்ரல் கவர்மெண்ட் தரக்கூடிய இந்த PMAY ஸ்கீம்லேருந்து பெறக்கூடிய இந்த ஒரு வீடு பார்த்திங்கன்னா 50லேருந்து 60 சதுர மீட்டர் அல்லது 600 ஸ்கொயர் ஃபீட்குள்ளே இந்த வீடை வந்து நீங்கள் கட்டிக்கலாம் அப்படின்றத அவங்க ஒரு லிமிட் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ரெண்டு ஸ்கீம்லேயுமே நமக்கு எவ்வளோ பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னா, இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் தரக்கூடிய இந்த பசுமை வீடு திட்டத்தில் 3லேருந்து 3.5 லட்சம் வரைக்கும் நமக்கு மானியமாக தராங்க. அதே போல் பிரதான் மந்திரி ஸ்கீமில் 2.5 லட்சத்துலேருந்து 2.70 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு இந்த ஒரு மானியம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதே போல் லோனை பொறுத்த வரைக்கும் இந்த PMAYன்னு சொல்லக்கூடிய இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் தரக்கூடிய இந்த ஒரு ஹவுசிங் ஸ்கீமில் 3%லேருந்து 6.5% வரைக்கும் உங்களுக்கு வட்டி சலுகை இருக்குது. இந்த பசுமை வீடு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 1,50,000 வரைக்கும் இருக்கிற வீட்டை ஆல்ட்ரு பண்ணுறதுக்கு உங்களுக்கு லோனாக நீங்கள் வாங்கிக்கலாம். இது எத்தனை பேருக்கு தெரியுமே தெரியாது. ஆனால் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு புதுசாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த மானியத்தை 3 தவணைகளாக தான் இந்த 2 ஸ்கீம்லையுமே தராங்க. ஒன்று பேஸ்மெண்ட் ஸ்டேஜில் ஒரு அமௌண்ட் தராங்க. அதே போல் 10 அடி சுவர் ஏறிந்தது அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு அமௌண்ட்டாக தான் தராங்க. ஃபுல்லாக ஒரு எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் ஒரு அமௌண்ட்டாக ஃபைனல் அமௌண்ட்டாக நமக்கு தர மாதிரி 3 தவணையாக நமக்கு பிரித்து தராங்க.
இதில் என்னென்ன கேட்டகரி இருக்கவங்களுக்கு முக்கியத்துவம் தராங்க அப்படின்னா, ஏழை குடும்பங்கள், எஸ்சி எஸ்டி மக்கள், பெண்கள் தலைமையிலான குடும்பங்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள், அப்புறம் பழங்குடியினர், இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா முன்னுரிமை கொடுக்குறாங்க. ரெண்டு ஸ்கீம்லேயுமே இவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு முன்னுரிமை தராங்க. அதுக்கப்புறம் தான் மற்ற கேட்டகரியில் இருக்கவங்களுக்கெல்லாம்
பிரித்து தராங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டு ஸ்கீமில் நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னா, ஸ்டேட் கவர்மெண்ட் தரக்கூடிய இந்த பசுமை வீடு திட்டத்தில் அப்ளை பண்ணணுன்னா நீங்கள் உங்கள் ரூரல் டிபார்ட்மெண்ட் அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது யூனியன் ஆஃபீஸ் இல்லை பஞ்சாயத்து ஆஃபீஸில் போய் உங்களுக்கான விண்ணப்பத்தை வந்து நீங்கள் விண்ணப்பிச்சிக்க முடியும். அதே போல் இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் தரக்கூடிய இந்த ஒரு ஹவுசிங் ஸ்கீம் அப்ளை பண்ணணுன்னா நியர்பை போஸ்ட் ஆஃபீஸ், அப்புறம்னா இ சேவை மையம், ப்ரௌசிங் சென்டர், இல்லை மொபைலில் கூட அப்ளை பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இந்த ஒரு ஸ்கீமில் இருக்குது. இதில் எது சிறந்தது அப்படின்னு பார்க்கும்போது, வில்லேஜ் சைடு இருக்கக்கூடிய மக்களுக்கு நீங்கள் சொந்தமாக வீடு கட்டணும் அப்படின்னா இந்த பசுமை வீடு திட்டம் உங்களுக்கு ரொம்ப சிறந்ததாக இருக்கும். அது இல்லாமல் சலுகையும் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது இதில். அது மட்டும் இல்லாமல் இலவசமாக சோலார் பேனலும் வச்சு கொடுத்துருவாங்க. ஆனால் நீங்கள் நகர்ப்புறத்தில் இல்லை ஏதாவது பெருசாக ஒரு வீடு கட்டுறேன், பெரிய பட்ஜெட்டில் கட்டுறேன் அப்படின்னும் போது நீங்கள் பேங்க் லோன் அப்ளை பண்ணும்போது இங்கே நீங்கள் உங்களுக்கு எந்த ஸ்கீம் பெனிஃபிட்டாக இருக்கணும்னா உங்களுக்கு இந்த பிரதான் மந்திரி இலவச வீடு திட்டம், இதுதான் உங்களுக்கு PMAYன்னு சொல்லக்கூடிய இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட 3.5%லேருந்து 6% வரைக்கும் உங்களுக்கு வட்டி சலுகை மட்டுமே உங்களுக்கு தர மாதிரி இருக்கும். இந்த ரெண்டு ஸ்கீமில் உங்களுக்கு எந்த ஸ்கீம் பெனிஃபிட்டாக இருக்கோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே உங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கக்கூடிய ஸ்கீம் தான். ஸோ நீங்கள் ஆல்ரெடி இந்த திட்டத்தில் நீங்கள் பயனடைஞ்சிருந்தீங்க அப்படின்னா எப்படி உங்களுக்கு இந்த தொகையெல்லாம் உங்களுக்கு கிடைச்சது, ஃபுல்லாக கிடைச்சதா இல்லை ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் அதுக்கு நான் செக் பண்ணிவிட்டு அதுக்கான ஒரு தனியாக ஒரு வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். அதே போல் இதில் ஏதாவது நிறைகள் குறைகள் எது இருந்தாலும் சரி, நம்ம கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நம்ம மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.